குபேரா படத்தோட ட்ரைலர் பார்க்கும்போது தெரியும் பெருசாக ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. பட் தனுஷோட பேனர் கீழே வருது அப்படின்னும் போது சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி உள்ளே உட்காந்தோம். எதிர்பார்க்காம வந்தால் கூட இந்த படம் வந்து உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணும். ட்ரைலரை விட மொக்கையான படம் இது அப்படின்ற மாதிரி சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. படத்தில் ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, பிச்சைக்காரங்களோட வாழ்க்கை, பிச்சைக்காரங்களா வாழறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்றானுங்க. படத்தை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த படம் பார்க்கறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இந்த படத்தை தனுஷ் உட்காந்து பார்ப்பாரா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு ஒரு சூற மொக்க படமாக எடுத்து வச்சிருக்காங்க. எதையுமே சொல்ல முடியல. ஆந்திராவாட வேற அங்கங்கே அடிக்குது நமக்கு. பெரிய பில்டிங் அங்கேருந்து குதிக்கிறாப்புல மனுஷன் குதிச்சு சரி ஏதோ ஒன்று ஆகும் ஏதோ ஒன்று பண்ணுவாப்புலன்னு பார்த்தாக்கா இலையெல்லாம் பிடிச்சி வந்து கீழே நிற்கிறாப்புல. அந்த அளவுக்கு ரொம்ப இன்னும் எங்களை பைத்தியக்காரன் நினச்சி எடுக்கிறியா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னும் அது மட்டும் இல்லாமல் பழைய ரொம்ப பல லேக் இருக்கு படத்துல. இந்த சீன்லாம் தேவையில்லை, எதுக்குடான்னு குழந்தை கூட பார்த்தா சொல்லும் அந்த மாதிரி இருக்கு. ராஷ்மிகா மந்தனாவே படத்துக்கு தேவையில்லைங்க. எதுக்குங்க ராஷ்மிகா மந்தனா? வேற ஒரு இன்னும் ஒரு கூட ஒரு இன்னொரு ஜென்ஸ் போட்டுருக்கலாம், நீங்க இன்னொரு பிச்சைக்காரனை கூட போட்டுருக்கலாம். அட்லீஸ்ட் ரெண்டு பேர் பேசுற மாதிரியாவது ஒரு காமெடி ஃபிலிமா கொண்டு போயிருக்கலாம். அப்படியும் பண்ணல. இது எதுலையுமே வைக்க முடியல இந்த படத்தை. ரொம்ப ஒஸ்ட் உண்மையிலேயே. ஆனஸ்ட்
படத்தோடைய ஆடியோ லாஞ்சில் என்னை வச்சு நிறையா ட்ரோல் பண்ணுறாங்க, ஒரு ஆணியை கூட பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்லி தனுஷ் பேசியிருந்தாரு.
இல்லை, நான் தான் சொல்றேன்ல, யாரும் யாரோட ஆணியையும் பிடுங்க முடியாது. அவரே அவருக்கு புடிங்கிறாப்புல, அவரே அவர் உட்கார இடத்துல ஆணியை சொருவிக்கிறாப்புல, வேற ஒண்ணுமே இல்லை. நான் என்ன சொல்றேன், படம் நல்லா ஓடுச்சுன்னா சக்சஸ் மீட்ல நீ இந்த பேச்செல்லாம் பேசுனா வேணான்னு சொல்ல. படம் ஓடுறதுக்கு முன்னாடி இந்த பேச்சு பேசினா படம் நல்லா இல்லாத விட உங்களை கலாய்ப்பாங்களே பயங்கரமா. அதை யோசிக்கணும்ல. யாரையுமே இப்போ ஒரு செங்கலை உருவ முடியாது, ஒரு ஒன்றும் ஒரு ஆணி கூட பிடுங்க முடியாது. நாங்க யாரும் பிடுங்க வேண்டியதில்லை, நீங்களே தான் பிடிங்கி வச்சிருக்கீங்களே உள்ள, அப்புறம் என்ன பிடுங்க வேண்டியது இருக்கு தனியா? நாங்க அந்த மாதிரி இருக்கு படம். அதை நம்ம பேசக்கூடாது, படம் தான் பேசணும் அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். படம் சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு நல்ல டேரக்டர் அப்படின்னு வேற சொல்றாங்க. ஒரு டேரக்டருக்கான மெச்சூரிட்டி இந்த படத்துல அவருக்கு தெரியல உண்மையிலேயே. என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு இந்த படத்துல. அவ்வளோலாம் பெரிய சீனே கிடையாது. அட்லீஸ்ட் நாகார்ஜுனா அவரோட ஃபேன்ஸாவது இந்த படத்தை பார்ப்பாங்கன்னா அவரையும் படத்துல சொம்படிக்க விட்டுருக்காங்க. கிளைமேக்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட மனைவி சுனைனாவெல்லாம் நீங்க துபாய்க்கு போய் செட்டில் ஆயிருங்கன்றாங்க. அவங்க என்ன ஆனாங்கன்றதெல்லாம் காட்டவே மாட்டாங்க. அப்படியே துண்டா கத்திரி போட்டு விட்டுருவாங்க. பரவாயில்ல, குபேரா பார்ட் டூல எடுப்பாங்களா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி எதையுமே நம்ம ஏத்துக்க முடியல. காரணம் என்னன்னா படத்தோட லென்த். ஒரு நல்ல நல்ல சீன் இருக்கும் படத்துல. ஒரு பிச்சைக்காரங்களை பார்த்தீங்கன்னா இறந்து போனா அவங்க பாடியை தூக்க கூட யாரும் வரமாட்டாங்க, அது நல்ல சீன். அந்த மாதிரி ரெண்டு மூணு நல்ல சீன் இருந்தால் கூட அதை கூட ரசிக்க முடியாத அளவுக்கு படத்தை சுற்றி ரொம்ப லேகு, ரொம்ப நெகட்டிவான சீன்ஸ் இருக்கிறதால இந்த படத்தை என்ஜாய் பண்ண முடியல. ரொம்ப ஒஸ்டான படம் இது.
ராஷ்மிகா மந்தனாவோட போர்ஷன் எப்படி இருக்கு?
ராஷ்மிகா மந்தனா படத்துக்கு தேவையே இல்லை. உண்மையிலேயே சொல்றேன், எதுக்கு ராஷ்மிகா மந்தனா? பொம்பளை சோ கேக்குதா கோபி அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துக்கு ராஷ்மிகா மந்தனா தேவையில்லை. வேற ஒரு இன்னொரு மேல் ஆர்டிஸ்டே போட்டிருக்கலாம். அவங்க இருக்கிறதால தான் இந்த கதை அடுத்த கடத்து நகர்ந்துச்சு அப்படின்னு கிடையாது. அட்லீஸ்ட் சரி ஓகே இருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் லவ் சீக்வன்ஸ் தான் இருக்கானா அதுவும் கிடையாது. நார்மலாக மூவ் ஆகுது அப்படியே. தேவையில்லை, எந்த ஒரு இம்பாக்டுமே இல்லை ராஷ்மிகா மந்தனாவில். சும்மா பார்க்குறோம் அவ்வளோதான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. காசு இருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் இருக்கு, வேற ஒன்றுமே இல்லை. ஒஸ்ட் உண்மையிலேயே.
சமீபத்தில் வரக்கூடிய படங்கள் பார்த்தீங்கன்னா ஆடியோ லாஞ்சில் பேசுகிறப்போ ஓவரா வாய்களையே பேசுகிறாங்க. அந்த மாதிரி படங்கள்லாம் மண்ணை கவிடுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை அதுதான் நம்ம வந்து அதுவே ஒரு ஐடென்டிட்டி, வேற ஒன்றுமே இல்லை. ஆடியோ லான்ச்சில் வேணா ஒருத்தன் ஓவரா பேசுறான், ஆடியோ லான்ச்னு ஒன்று வச்சாலே அந்த படம் ஓடாதுன்றதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அப்படிதான் இருக்குது. தக்லீஃபாக இருக்கட்டும், இல்லை இந்த படமாக இருக்கட்டும், குபேரா எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இவனுங்க ஓவரா பேசி பேசி பேசியே ஹைப்பை கொடுத்துட்றாங்க. உள்ளே போய் பார்த்தா ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. அதாவது இவங்க பேசுனதால தான் உள்ள ஒன்றுமே இல்லையானா ஆக்சுவலாக உள்ள ஒன்றுமே இல்லை. இவங்களே நான் என்ன கேட்குறேன், இந்த படத்தை எடுத்த டேரக்டர், இந்த படத்தில் நடித்த ஹீரோ, இவங்க இந்த படத்தை உட்காந்து பார்ப்பாங்களான்னு ஒரு பெரிய கேள்வி வருது. அப்போ படம் பார்க்குறவங்களெல்லாம் முட்டாள் நினச்சி எடுக்கிறீங்களா படம் அப்படின்ற மாதிரி தோணுது.
எதுலையுமே சேர்த்திக்க இல்லாத ஒரு படம் உண்மையிலேயே இது.
படம் பார்த்துட்டு வெளியே வந்து நிறைய பேர் நல்லா நல்லா தூங்கிட்டானாங்க. நீங்கள் தூங்குனீங்களா முடிச்சிருந்தீங்களா?
நானும் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கேன். பார்க்கும்போது தெரியலையா, ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், நீங்கள் இருபத்தி அஞ்சு மணி நேரம் தூங்கி எழுந்து வந்தீங்கன்னா கூட இந்த படம் உங்களை தூங்க வைக்கும். அப்படியாப்பட்ட வல்லமை படைச்ச படம் இது. அந்த அளவுக்கு உங்களை தூங்க வச்சு தாலாட்டு பாடி அனுப்புவாங்க உள்ள. ஏன்னா படம் அவ்வளோ லேக் உண்மையிலேயே. படம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் அவர், அதுக்கப்புறம் ஃபுல்லாக லேக், படுத்தே விட்டான் ஐயா அப்படிங்கிற மாதிரி படம் நகரவே இல்லை. கிளைமேக்ஸ் வரைக்கும் அப்படியே தான் போயிட்டு இருக்கு. ஒன்றுமே இல்லை ஸ்டோரி. ஏதாவது ஒரு ட்விஸ்டாக இருக்கணும் படத்தில், அதுவும் கிடையாது, ஒன்றுமே இல்லை, அப்படியே போயிட்டு இருக்கு ஃப்ளாட்டாக. மொக்க.
ஃபர்ஸ்ட் ஹாப் மொக்கன்றீங்களா, செகண்ட் ஹாப் மொக்கன்றீங்களா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் மொக்க, செகண்ட் ஹாஃப் சூற மொக்க.
ஒரு மொக்க.
ஆமாம், ரேட்டிங் இந்த படத்துக்கு ஒன்று தரலாம், என்னை தூங்க வச்சதுக்காக.
ரேட்டிங் கொடுத்தா எவ்வளோ கொடுப்பீங்க?
வேற ஒன்றும் இல்லை,
நான் நான்
பத்துக்கு ஒன்றா?
பத்துக்கு ஒன்று.
நான் எனக்கு ஒரே ஒரு விஷயம், நீங்கள் எப்போ நான் படம் எடுப்பீங்க?
என்னப்பா?
நீங்கள் எப்போ படம் எடுப்பீங்க?
நான் எடுப்பேன்ப்பா, கூடிய சீக்கிரம் எடுப்பேன்ப்பா.
நல்லா இருக்குமா படம்?
கண்டிப்பாக. நான் நீ பார்த்துட்டு சொல்லு, பார்த்துட்டு சொல்லு.
எடுத்தீங்கன்னா சொல்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்துட்டு சொல்லு.
ஏன்னா தூங்குறா போல இதா, முச்சிரா போல இதா, என்ன இதா பார்த்து.
அதுதான் அதுதான் பார்த்துட்டு சொல்லு, சரியா? ம். படத்தோட மியூசிக் ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் ரசிக்க முடியாமல் போயிடுச்சு நமக்கு படம். அதான் சொல்கிறேன், படத்தில் ரெண்டு மூணு பாசிட்டிவ் இருந்தாலும் படத்தை சுற்றி நெகட்டிவ் இருக்கிறதால எதுவுமே நம்ம ரசிக்க முடியாமல் போயிடுச்சு. இந்த போய் வா நண்பா அப்படிங்கிறது தேட்டர் வைபாக இருந்துச்சு. அது வந்து அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம ரசிக்க முடியாமல் அந்த டைமில் நம்ம பார்த்தீங்கன்னா அடடா எப்படா முடிப்பீங்கன்னு போது போய் வா நண்பா பாட்டு வருது. இவனுங்க உடனே பார்த்தா அந்த தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாம் ஊழ இட்டுன்னு ஓட்டானுங்க. எது எல்லாரும் ஃபேன்ஸும் ஆடுறாங்க, நம்ம ஆடலாம் தப்பாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆட போனானுங்க. பட் டேய் சும்மா இருடா, நீங்க வேற ஏன்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப ஒஸ்ட் உண்மையிலேயே. எதையுமே நம்ம ரசிக்க முடியல. ஆக்டிங்காக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், ஒரு சில நல்ல சீனாக இருக்கட்டும், எதையுமே ரசிக்க முடியாததுக்கு காரணம் என்னன்னா படத்தை சுற்றி பயங்கர நெகட்டிவ் இருக்கு உண்மையிலேயே.
நிறைய பேர் சொல்கிறாங்க விஜய் வந்து ஃபீல்டை விட்டு போயிட்டாரு, அதனால அடுத்த இடத்த தனுஷ் தான் பிடிக்க போறாரு அப்படின்றாங்க. நீங்கள் என்ன படத்தை எவ்வளோ கழுவி ஊத்துறீங்க?
ஐயா, நல்ல ஒரு டேரக்டர் நல்ல ஒரு படத்தை எடுத்தா அந்த இடத்த யார் வேணாலும் பிடிக்கலாம், புரியுதுங்களா இல்லையா? தளபதி விஜய் அவர்கள் அப்படின்னும் போது ஒரு சில நல்ல படங்கள் கொடுத்துருக்காரு. அவருமே எல்லாமே சூப்பரான படம் அப்படின்னு சொல்ல முடியாது, நல்ல படங்கள் கொடுத்துருக்காரு, ஃபேன்ஸை என்ஜாய் பண்ண வச்சிருக்காரு. அந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய பேர் வாங்கியிருக்காரு. அவர் மட்டும் சொல்ல முடியாது, ரஜினிகாந்த் சொல்லலாம், கமல்ஹாசன் சொல்லலாம், எல்லாருமே ஒரு பெரிய பேர் வச்சிருக்காங்க. அந்த நல்ல பேரோட அவர் வெளியே போறாரு அப்படின்னும் போது அடுத்த அந்த இடத்துக்கு யார் வருவா அப்படின்றத பார்க்குறாங்க. இந்த மாதிரி கோலிவுட்ல அதிக ஃபேன்ஸ் கொண்ட ஒரு நபர்னா இன்னைக்கு தளபதி விஜய் அவர்கள். அந்த இடத்துக்கு யார் வருவா அப்படின்ற அந்த ஒரு இதுதான் இருக்கே தவிர இதுக்கு வந்து நான் வருவேன் நான் வருவேன்னு சும்மா கை தூக்கினா மட்டும் பத்தாது. நல்ல படம் நடிக்கணும், நல்ல படத்துக்கு நல்ல கதையை சூஸ் பண்ணணும். ஏதோ ஒன்று பேமெண்ட் கொடுத்தா போதும் வாங்கி பேக்கெட்ல போட்டு நடிக்க வரேன் அப்படின்னு பண்ணக்கூடாது. உங்களை அதாவது தனுஷ்ன்ற அந்த பேனருக்காக தான் வந்து எல்லாரும் உள்ள வந்து பார்க்குறோம். அவரு எங்களை டிசப்பாயிண்ட் பண்ற மாதிரி இருக்கு. அப்போ அடுத்த தனுஷ் அப்படின்னும் போது எவனா ஒருத்தன் பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லிட்டு நம்ம போலான்ற மாதிரி நம்மளை மாத்திருது இந்த மாதிரி. அதனால ஒரு பெரிய ஹீரோ மேல இருக்க ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இந்த படத்துல போயிடுது, வேற ஒன்றும் இல்லை.
பிச்சைக்காரனா தனுஷ் நடித்த குபேரா வந்து ஏற்கனவே ஆல்ரெடி விஜயாண்டி நடிச்சு வந்த பிச்சைக்காரன் மாதிரி இருக்கா?
தயவு செஞ்சு சொல்றேன், அந்த படத்தோட அந்த பிச்சைக்காரனோட இதை கம்பேர் பண்ணாதீங்க. அது கம்ப்ளீட்டாக வேற. அது ஒரு ஒரு சீனும் நல்லா இருக்கும், ஒரு ஒரு நாளும் அவர் எப்படி கடந்து போறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த படம் அது கூட தயவு செஞ்சு கம்பேரே பண்ணாதீங்க. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி எடுத்திருக்காங்க. அதில் அதில் உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு பிச்சைக்காரங்க அவங்களும் யோசிப்பானுங்க பயங்கரமா, அவங்களுக்கும் இது மாதிரி திறமைகள் இருக்குன்ற மாதிரி காட்டுவாங்க. இந்த படத்தில் அப்படி கிடையாது. இந்த படத்தை பார்த்தா பிச்சை எடுக்கிறவனே தனுஷ் அடிச்சுட்டு போவான் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறாங்க உண்மையிலேயே. அவங்கள வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் வர மாதிரி எடுப்பாருன்னு பார்த்தா அப்படியெல்லாம் எடுக்காம ரொம்ப அவங்கள வந்து மட்டம் தட்டுற மாதிரி எடுத்திருக்காங்க படத்தை. ரொம்ப மொக்க உண்மையிலேயே.
படம் பார்த்து முடிச்சு ஃபர்ஸ்டே ஃபர்ஸ்ட் ஷோ ஃப்ரெஷ்ஷாக வந்தோம். ஃபேன்ஸ் கூட செலிப்ரேஷனோட பார்க்கும்போது நல்லா கூஸ் பம்ப்ஸ் வெறித்தன்மையாக இருந்துச்சு. தலைவர் தனுஷும் வந்து பார்த்தாரு. படம் நல்லா அருமையாக இருக்கு. இன்னைக்கு உள்ள நடைமுறைக்கு ஏற்ற படம், நல்ல கருத்துள்ள படம், நல்லா இருக்கு, நல்லா வந்திருக்கு.
என்ன சொல்ல வராங்க?
என்ன சொல்றாருன்னா, ப- பணம் வந்து பணம் மட்டும்தான் வாழ்க்கை இல்லை. பணத்தால நமக்கு உதவி பண்ணா அந்த பணத்தை உதவி பண்ணும்போது உதவி பண்றவங்க நம்ம கடவுளா தெரிவோம். அதை தான் படத்துல வந்து சொல்றாரு.
மிச்சம் நடிச்ச தனுஷுக்கும் இப்போ பிச்சைக்காரனா நடிச்சிருக்காரு, இதுக்கு என்ன வேரியேஷன்?
அவர் அந்த கேரக்டராகவே இறங்கி நடிச்சிருக்காருண்ணா. அந்த கேரக்டரா நடிக்கும்போது நமக்கே புல்லரிச்சு போச்சு. அந்த கேரக்டராகவே இறங்கி நடிச்சு அப்படியே பிச்சைக்காரனாவே வாழ்ந்து அது எப்படி பண்ணணுமோ அப்படியே வச்ச பிசு பிசுறாம அப்படி நடிச்சிருக்காரு.
தனுஷ்க்கு ஈக்குவலாக ஹீரோயினி நடிச்சிருக்காங்களா?
ஆ நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் சரியான கேரக்டர். அந்த பெண்மணிக்கு வந்து அந்த கடைசியா கிளைமேக்ஸ்லாம் சூப்பராக கொண்டாந்துருக்காங்க. நல்லா நடிச்சிருக்காங்க.
நாகார்ஜுனா
ஆ
நாகார்ஜுனா
நாக நாகார்ஜுனா எப்படி சார் நடிச்சிருக்காரு?
நாகார்ஜுனா வந்து ஹீரோக்கு ஹீரோ, நல்ல எலிவேஷன் கொடுத்து நல்லா பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு அவர் நடிச்சதை நச்சு நடிச்சிருக்காரு. நடிச்ச நான் பாதி முக்கால்வாசி படம் அவரும் இருக்காரு. இவ்வளோ பெரிய விஷயம் நல்லா நடிச்சிருக்காரு.
படம் ரொம்ப ஸ்லோவா இருக்குன்றாங்க.
மற்றபடி சாங்
ஆனா எப்படி சொல்றது, அந்த கேரக்டர் உள்ள போயிட்டா நமக்கு ஸ்லோவா தெரியாது. யாருக்கு ஸ்லோவா தெரியும்னா, பந்தா வாழ்க்கை, ஒரு எப்படி சொல்றது, ஒரு கீழ்த்தட்ட மட்ட மக்கள்ல இருந்து வந்தவங்களுக்கு படம் வந்து ஸ்லோவா இருக்கவே இருக்காது. அவ்வளோ அருமையா எடுத்திருக்காங்க. அவ்வளோ பிடிச்சிருக்கு. எல்லாருக்கும் உதவி பண்ணணும், உதவி இல்லாதவங்களுக்கு நம்மளா முடிஞ்ச உதவி பண்ணணும். யாரும் பிச்சை எடுத்து வாழக்கூடாது. அந்த அவங்களுக்கு உதவி பண்ணணும். எடுத்து நல்லா எடுத்திருக்காங்க. உதவி பண்ணா நம்ம கடவுளா தெரியும். நல்லா அந்த உதவி பண்ணும்போது நல்ல விதமா உதவி பண்ணணும். அது பணம் வந்து நம்ம சே- எல்லாமே நமக்கு நமக்கு உலகம் வந்து எல்லாருக்கும் ஈக்குவலா கொடுத்துருக்கு. எல்லாருக்கும் எல்லாம் போய் சேரணும். யாரும் இல்லாம கஷ்டப்படக்கூடாது.
விஜய் ஆண்டனி நடிச்சார் இல்லையா?
படம் படம் வந்து ரொம்ப லென்த் படம்
ஆ ஆமா ஆமா
விஜய் ஆண்டனி வந்து நடிச்சாரு. அதுக்கு இதுக்கு ஈக்குவல் என்ன பாக்குறீங்க? இவரும் பிச்சைக்காரனா தான் நடிச்சாரு.
ஆமா விஜய் ஆண்டனி நடிச்ச படம் பிளஸ் அந்த நான் கடவுள் நான் கடவுள் பிச்சைக்காரன் நடிச்ச படம், அது எல்லாத்தையும் இதுல வந்து கண்டென்ட்டா போட்டு அதுல இருந்து என்னென்ன பண்ண எடுக்க முடியாததெல்லாம் எடுத்து பிச்சைக்காரங்க லைஃப் பின்னாடி என்ன இருக்கு, அவங்கள பினாமியா போட்டு இது பண்றாங்க, அந்த கதையா எடுத்திருக்காங்க.
அங்க வந்து சாங் வந்து
படம் ரொம்ப லென்த்தியா இருக்குன்றாங்க.
இல்ல லெங்க்தி மாதிரி தெரியலண்ணே, அவ்வளோ சூப்பரா போகுது. ஃபேன்ஸ் கூட பார்க்கும்போது நல்லா போகுதுண்ணே படம். லெங்க்தியா சொன்னா அவங்க வந்து படம் வந்து உட்காந்து பார்க்க மாட்டாங்க. நல்லா எடுத்திருக்காங்க படம்.
சூப்பர்.